சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். ஆமென். இந்த வார்த்தை ஆண்டவர் காயினை பார்த்து பேசுகிற ஒரு வார்த்தை. ஏன் இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, காயின் ஆபேல் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, ரெண்டு பேருமே பலி செலுத்துறதுக்கு போகிறாங்க. காயினுடைய பலியை கர்த்தர் அங்கீகரிக்கலை, ஆனால் ஆபேலுடைய பலியை கர்த்தர் அங்கீகரித்து விட்டார். இதனால் காயினுக்கு ரொம்ப எரிச்சல் வந்துடுது, முகநாடி வேறுபடுகிறது. ஆமேன். இப்படி முகநாடி வேறுபட்டதை, எரிச்சல் படுறதை பார்த்த உடனே ஆண்டவர் காயினிடம் டைரக்டாக பேச ஆரம்பிக்கிறார். ஏன் உனக்கு எரிச்சல் உண்டாயிற்று, ஏன் ஒரு முகநாடி வேறுபட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எரிச்சல்ல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு ஐடியா சொல்லி தருகிறார். நீ தொடர்ந்து உன் தம்பிக்கு நன்மை செய் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். நீ நன்மை செய்தால் மேன்மை உனக்கு இல்லையோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ இந்த வார்த்தை மூலமாக கர்த்தர் நம்ம கிட்ட சொல்ல வருகிற காரியம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கும் இந்த மாதிரி எரிச்சல்கள், முகநாடி வேறுபடுகிற சூழ்நிலைகள் நமக்கு வரும்போது நாம் அதற்கு பதிலாக என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நன்மை செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நீங்கள் அந்த நேரத்திலையும் நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கு மேன்மை பலனாக வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காயின் மேலே தான் மிஸ்டேக் இருக்குது. அப்படி மிஸ்டேக்கை சரி பண்ணுறதுக்கு காயினுக்கு கர்த்தர் என்ன சொல்லி தருகிறார்னா, நீ அவனுக்கு நன்மை செய் அப்படின்னு சொல்லி தருகிறார். ஆமேன். அப்போ நம்ம நன்மை செய்யும் போது நமக்கு மேன்மை பலனாக வருகிறது. இந்த இடத்துல காயினுக்கு என்ன மேன்மையை சொல்லுகிறார், நன்மை செய்தால் என்ன மேன்மை வரும் என்று சொல்லுகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய். பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய ஒரு மேன்மையை காயினுக்கு கொடுக்கிறார். உன் தம்பியுடைய ஆசையே உன்னை தான் பற்றி இருக்கும், நீ அவனுக்கு நன்மை செய்தாயானால் அவனுடைய ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் அப்படின்னு சொல்லி அதிகாரத்தையும் ஆளுகையையும் தம்பி மேலேயே அண்ணனுக்கு என்ன செய்கிறார், தேவன் கொடுக்கிறார். ஆமேன். அப்ப தொடர்ந்து நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நமக்கு எரிச்சல் உண்டாகிற சூழ்நிலை வந்தால் கூட நாம் நன்மை செய்வதை, அவர்களுக்கு நாம் நன்மை செய்வதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆமேன். நாம் பிறருக்கு விரோதமாக நம்முடைய முகநாடி வேறுபடுவதை தேவன் என்ன செய்யல, விரும்பவில்லை. நாம் எரிச்சல் படுவதை தேவன் என்ன செய்யவில்லை, விரும்பவில்லை. ஆமேன். அதற்கு பதிலாக நாம் தொடர்ந்து நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்படி நீங்க நன்மை செய்தால் மேன்மை தான் உங்களுக்கு பலனாக வரும் என்று கர்த்தர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். அடுத்து பாருங்களேன், சொல்றாரு, நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில படுத்திருக்கும்.
அப்படி நீ நன்மை செய்யறதை தெரிந்து கொள்ளாவிட்டால், இந்த வாழ்க்கையில பிறருக்கு நன்மை செய்யறதை நாம் தெரிந்து கொள்ளாவிட்டால் பாவம் நம்முடைய வாசற்படியில படுத்திருக்கும் என்று சொல்லி தேவன் இந்த வார்த்தையில சொல்லி இருக்கிறார். ஆமென். பார்த்தீங்கன்னா யோசேப்பு ஒரு நன்மை செய்கிறவராக காணப்பட்டார். அவருக்கு வந்த மேன்மையை நாம் பார்த்தோம் அல்லவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தாவீது நன்மை செய்தார். நன்மை செய்கிற ஒருத்தராக காணப்பட்டார். அவரை இவ்வளவு தேவன் இஸ்ரவேலுக்கே ராஜாவாக உயர்த்தினார். யோசேப்பை எகிப்துக்கே ஆளுநராக உயர்த்தினார். ஆமென். இப்படி நாம் நன்மை செய்யும் போது நமக்கு மேன்மை பலனாக வருகிறது. அதனால இன்றைக்கு ஒரு முடிவெடுப்போம். நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நாம் நன்மையை மாத்திரம் செய்வதற்கு ஒரு முடிவெடுப்போம். ஆமென். அப்படி நாம் நன்மை செய்தால் மேன்மை நமக்கு பலனாக வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஏசப்பா, எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு நாங்கள் நன்மையை மாத்திரம் செய்ய தேவனாகிய கர்த்தர் எங்கள் இருதயங்களை பலப்படுத்துவீராக. தகப்பனே ஆண்டவரே, எங்கள் முகநாடி வேறுபட்டு எங்களுக்குள்ள எரிச்சல் உண்டாகாதபடிக்கு தகப்பனே, நாங்கள் பிறருக்கு நன்மை செய்து மேன்மையை உம்மிடத்திலிருந்து பலனாக பெற்றுக்கொள்ள நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசிர்வதிப்பீராக, நன்மை செய்ய பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.